ரெண்டரை லட்சம் பேர்ல இருந்து பதினஞ்சாயிரத்தி சொச்சம் மாணவர்களை கண்டுபிடிப்பாங்க. அந்த பதினஞ்சாயிரத்தி சொச்சம் மாணவர்களுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி மூணு கல்லூரியில படிக்கிறதுக்கான பயில்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதுல முதல் மதிப்பெண்கள் எடுத்த தொள்ளாயிரம் மாணவர்கள் மட்டும்தான் இந்த ஐஐடி மெட்ராஸோட அந்த வாசப்படியை தாண்டி உள்ள வர முடியும். அப்பேற்பட்ட இடத்துலதான் இன்னைக்கு நீங்க உட்காந்து இந்த விருதை வாங்க போறீங்க. இந்த மேடையில விருது வாங்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளவு வருஷம் காத்துட்டு இருந்தேன். எங்க கொடுக்கணுன்றதுதான் ரொம்ப முக்கியம். என்னோட ஐஐடியோட இயக்குனர் திரு காமக்கோடி அவர்கள்கிட்ட இதை பத்தி பேசிட்டு இருந்தேன். அவரோட பெண்ணுக்கு கல்யாணம் நடந்துகிட்டு இருக்க நேரத்துல இன்னைக்கு மத்தியானம் ரெண்டரை மணி வரைக்கும் இங்க ப்ரோக்ராம். அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மேடையும் அந்த இடமும் சூப்பரா இருக்கும். ஏன்னா இந்த மேடை வந்து வெளியில இருக்கிறவங்களுக்கு அலோடு இல்லை. பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் மாதிரி பெரிய கிரேட்ல இருக்கவங்களுக்கு மட்டும் அலங்கரிக்கக்கூடிய இந்த மேடை இன்னைக்கு நம் தன்னார்வலர்களுக்காக அலங்கரிக்க போகுது. அந்த வாய்ப்பை தான் இங்க உருவாக்கணும்னு அவ்வளவு கனவு. எனக்கு அவ்வளவு சந்தோஷம் இந்த இடத்துல வரும்போது. ஆனா என்னால ரொம்ப டார்ச்சர் அனுபவிச்சவங்க தான் இங்க ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க. நீங்க இப்படி சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும், இதோட முதல் ஃபுல் ஹீரோ அவங்க தான். நான் எதுவுமே இல்லை. ஏன்னா எனக்கு இருக்கிற பயணம்லாம் வேற இடத்துல இருந்தது. முழு ஹீரோஸ் அவங்க தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினோரு நாள் ஆயிருக்கும் தூங்கி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தர்கிட்டயும் நாற்பது நிமிஷம் பேசின சங்கீதா கால ஆரம்பிச்சு அவங்களோட விருதுகளை தொகுத்து எழுதுறதுக்கு ஒருத்தர், ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு ஒருத்தர், வீடியோ எடிட் பண்றதுக்கு ஒருத்தர். எதுல லேப்டாப்ல இல்ல, இந்த மொபைல் போன்ல உட்காந்து எடிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓப்பனா சொல்லணும்னா தமிழ்நாடு வாலண்டியர்ஸ் பண்ண இன்னைக்கு வரைக்கும் இருந்த சேவைகள்ல நாலரை லட்சம் பேர் வந்து இன்னைக்கு வரைக்கும் பயனடைஞ்சிருக்காங்க. ஆனா அந்த சேவையை பத்தி நாங்க பதிவிடுறதுக்கு ஒரு வாட்டி கூட இந்த டீமை நாங்க பயன்படுத்தினது இல்லை. இன்னைக்கு உங்களுக்காக அவங்க செஞ்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் நீங்க எல்லாரும் சேர்ந்து டெடிகேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அப்படிதான் இந்த இடத்த வந்து ஐஐடியோட இயக்குனர் வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த இடத்துல உங்களை வர வச்சாரு. ஸோ அதற்கான பயணம் தான் இது. அதனாலதான் நாங்க ரொம்ப அதிகமான மனிதர்களை கூப்பிடவும் முடியல. ஏன்னா நிறைய பேரை கூப்பிடுறதுன்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு பெரிய கஷ்டமும் கூட. ஏன்னா இந்த இடத்துல நிறைய பர்மிஷன், நிறைய ப்ராசஸ்லாம் இருக்கு. இதையும் தாண்டி ஒரு விஷயத்தை யோசிச்சோம். இவர்கள்லாம் இருக்காங்க, இவர்களை தாண்டி ஒருத்தவங்க இன்னைக்கு வளர்ந்துகிட்டே இருக்காங்க. அவங்க யாருன்னா சமூக வலைதளங்கள்ல பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள். இன்னைக்கு பல பேர் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய பிரபலங்களாக இருக்கிறாங்க. ஏதோ ஒரு பணியை செய்யறாங்க. நீங்க செய்யற அதே பணியை அவங்க கொஞ்சம் டெக்னிக்கலா டெவலப் பண்ணி ஒரு மூணு நிமிஷத்தையும் நாலு நிமிஷத்தையும் சரியா கொண்டு வந்து நாம வந்து பத்து வருஷமா என்ன ரீச் கொடுக்கணும்னு நினைச்சோமோ அதை மக்கள் கிட்ட அந்த ஒரு மணி நேரம் வீடியோ மூலியமா கொடுக்கறாங்கன்னா அவர்களையும் இந்த மேடை கௌரவிக்க வேண்டும் என்று நினைச்சோம். குறிப்பா அப்பேற்பட்ட மனிதர்கள்ல ஒரு சின்ன ட்ரையல் போட்டோம். நூத்தி ஐம்பது லிஸ்ட் எடுத்தோம். ஓப்பனா சொல்லணுன்றதுக்காக தான் சொல்றேன். நூத்தி ஐம்பது லிஸ்ட் எடுத்தோம். இந்த நூத்தி ஐம்பது லிஸ்டத்துக்கும் ஒரு ரேண்டம் மெசேஜ் அனுப்புவோம். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும் போது இந்த நிகழ்ச்சிக்கு வரவங்களுக்கு காசு கொடுக்க மாட்டோம், பணம் கொடுக்க மாட்டோம், உங்களை மேடையில ஏறி அங்கீகரிக்க மாட்டோம். ஆனா நீங்க இந்த மேடையில ஏறுறவங்களை அங்கீகரிக்கும் போது அவர்களோடு தோள் கொண்ட தோழனா இருந்து நீங்க வந்து அவர்களை வந்து கூட இருந்து பார்க்கணும் அப்படின்னு சின்ன ஒரு ரிக்வஸ்ட் தான் வச்சோம். அப்ப இதுல என்னாச்சு, காசு எதிர்பார்க்கறவங்க ரிப்ளை பண்ண மாட்டாங்க, பணம் பதம் அந்த ஒரு பெரிய ப்ரொமோஷன் எதிர்பார்க்கறவங்க ரிப்ளை பண்ண மாட்டாங்க. இப்படி எல்லாம் போயிட்டு முதல் நாளிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நமக்காக கை கொடுக்க வந்திருக்கக்கூடிய சொந்தங்கள் தான் இந்த முதல் ரோல இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்காக ஒரு நீங்க எல்லாருமே கொஞ்சம் நிக்கலாம்னு நினைக்கிறேன். எழுந்து நிக்கலாம் சார். ஒரு நல்ல கைத்தட்டல் அவர்களுக்காக நம்ம கொடுக்கலாம். ஒவ்வொரு மாவட்டம், யாருமே சென்னையில இல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்து வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி உங்க எல்லா அனைவருக்கும். உட்காரலாம் சார். இதை தாண்டி ஒரு மிகச் சிறப்பான ஒரு மூணு சிறப்பு விருது இந்த நிகழ்ச்சியில இருக்கு. அது இப்போ வரைக்கும் நாங்க ஓபன் அப் பண்ணல, நிகழ்ச்சியோட டைம்ல தான் சொல்லுவோம். ஏதாவது நேரங்கள்லயோ டைம்லயோ உங்களை பா பாக்குறதுலயோ அல்லது உங்களை கவனிப்பதிலையோ ஏதாவது இடத்துல ஏதாவது தவறுகள் இருந்தா எங்க குழுவை மன்னிச்சிருங்க. நம்மளோட காவியா இங்க இருக்காங்க. அதுக்கடுத்து இதை வந்து காவியா டேக் ஓவர் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். சிறப்பா சிறப்பு அழைப்பாளர்களாக நம்ம கூட வந்திருக்கவங்கல்ல ஒரு ரெண்டு பேர், ரெண்டு ஒரு சில வார்த்தைகள் வந்து நம்ம கந்தசாமி சார் வர வரைக்கும் பேசலாம். கந்தசாமி சார் வந்ததுக்கு அப்புறமா நீங்க எல்லாம் திரைப்படம் பார்க்க போறீங்க. நான் ஸ்டாப் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் திரைப்படம் ஓட போகுது. அதுக்கப்புறமா விருது டைரக்டா ஸ்டார்ட் ஆகும். எவ்வளவு குயிக்கா முடிக்க முடியுமோ நம்ம முடிக்க ட்ரை பண்ணலாம். அண்ட் மோர் ஓவர் நம்ம கூட சேர்ந்து பயணிப்பதற்காக இரண்டு பேர், கந்தசாமி சார் சொல்லிட்டேன். இரண்டாவதாக இன்னைக்கு இளம் வயதில் மிகப்பெரிய சாதனைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐஆர்எஸ் அதிகாரி பூகோ சரவணன் அவர்களும் நம்மளோட இன்னைக்கு இணைய போறாரு. அவருக்கு பர்மிஷன் கொடுக்கல, ஆபீஸ்ல அப்ரூவல் கொடுக்கல. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, என் பேர் இன்வைட்ல போடாதீங்க, ஆனா நான் இங்க வருவேன் அப்படின்ட்டாரு. நான் பேசின எந்த ஐஏஎஸ் அதிகாரியும் ரெண்டு பேர் மட்டும் தான். ஏன்னா இந்த நிகழ்ச்சி அலங்கரிக்கிறதுக்கு இருந்த அதிகாரி யாருன்னா நம்மளுடைய சீஃப் செக்ரட்டரி, முதன்மை செயலாளர் முருகானந்தம் ஐயா. பட் அவருக்கு அன்பார்ச்சுனேட்லா சிஎம் ஓட மீட்டிங் காலையில இருந்து போயிட்டு இருக்கு, ஈவினிங்கும் ஸ்கெடியூல் இருந்ததுனால அவர் ஓப்பனா சொல்லிட்டாரு. அடுத்து பிரின்சிபல் செக்ரட்டரி அவரும் சொல்லிட்டாரு. அடுத்ததா நான் பேசின எல்லா ஐஏஎஸ் அதிகாரியும் வர முடியாதுன்னு சொல்லல, எனக்கு மேல இருக்கவங்க கிட்ட சொல்லிட்டு வந்தா விடுவாங்களான்னு தெரியல, அதனால என் பணி நேரம் முடிச்ச உடனே அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷமாவது வந்து இவங்களை பார்த்துட்டு போக நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு அந்த வார்த்தையை பதிவு பண்ணதே உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக தான் நான் இங்க பாக்குறேன். So I am over to Kavya to take it forward further. Thank you.
First thank you அண்ணா. நீங்கள் எனக்கு இவ்வளோ பெரிய ஸ்டேஜ் வந்து நான் எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ தான் இப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து காலேஜில் பண்ணியிருக்கேன். நாங்கள் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி நாங்கள் ஒரு ட்ரஸ்ட் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தோம். அப்போது ஆர்கனைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் இவ்வளோ பெரிய ஸ்டேஜ் நான் ஆர்கனைஸ் பண்ணுறேன். So thank you, first of all thank you. நம்ம வந்து ஸ்பெஷல் இன்வைட்ஸில் இன்வைட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அவங்கள வந்து நம்ம இப்போ பேச கூப்பிட போகிறோம். ஸோ அதில் வந்து actor Santhosh R Daniel sir, please come on stage.